வணக்கம் மகளே. தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை சேர்ந்த 28 வயது இளம் பெண் தான் அனுஷா. இவங்களுக்கு கடந்த 2015ஆம் ஆண்டு விஜய் பாண்டி என்பவருடன் திருமணம் ஆயிருக்கு. அவர் வந்து வேறு ஒரு ஜாதியை சேர்ந்தவங்க. ரெண்டு பேருமே வந்து ஜாதி மறுப்பு திருமணம் செஞ்சுருக்காங்க. ஸோ இதனால் அனுஷாவுடைய குடும்பத்திலையும் வந்து இந்த திருமணத்தை ஏற்றுக்கல, விஜய் பாண்டியுடைய குடும்பத்திலையும் வந்து அனுஷாவை ஏற்றுக்கல. இதனால் அனுஷாவும் விஜய் பாண்டியும் தனியாக வீடெடுத்து வசித்து வந்தாங்க. 2015ஆம் ஆண்டு இவங்களுக்கு திருமணமாச்சு. அவங்களுக்கு தற்போது இந்த தம்பதிகளுக்கு ஒரு குழந்தையும் இருக்குது. 5 ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது சரியாக 2020ஆம் ஆண்டு ஒரு விபத்தில் வந்து விஜய் பாண்டி இறந்து போயிட்டார். அதுக்கப்புறமும் அனுஷாவுடைய குடும்பத்தார் வந்து அவங்களை ஏற்றுக்கவே இல்லை. அதனால் அனுஷாவும் அவருடைய குழந்தையும் வந்து தனியாக தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் வந்து அனுஷாவுடைய அத்தை மகன் வந்து அதுக்கப்புறம் பழக ஆரம்பிச்சிருக்காரு. அனுஷா வந்து விதவி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சிறு சிறு உதவிகளை செஞ்சுட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள வந்து நெருக்கம் ஏற்பட்டிருக்கு. இதனால் அனுஷாவும் அவருடைய அத்தை மகனும் அடிக்கடி உல்லாசமாக இருந்திருக்காங்க. அப்போ அவருடைய அத்தை மகன் சொல்லியிருக்காங்க, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நானே இந்த குழந்தைய நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தை காட்டி அடிக்கடி அந்த பெண்கள் வந்து உல்லாசமாக இருந்ததால் தற்போது அனிஷா 9 மாத கர்ப்பிணியாக இருக்கிறாங்க. இதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருடைய அத்தை மகன் வந்து நான் உன்னை திருமணம் செஞ்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த பெண்ணை வந்து கழட்டி விட்டுட்டாரு. இந்த பெண் வந்து அந்த பெண்ணுக்கிட்ட வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்கள் அம்மா அப்பா வந்து இந்த திருமணத்தை ஏற்றுக்க மாட்டேங்காங்க, நான் என்ன பண்ணுறது, நான் வந்து நான் வாக்கு கொடுத்த மாதிரி உன்னையும் இந்த குழந்தையும் நான் வந்து பத்திரமா பார்த்துப்பேன், அதே மாதிரி இப்போ வயிற்றுல இருக்க குழந்தையும் அதுக்கு நான் தான் பொறுப்பு, ஆனால் நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, என் குடும்பத்தில் வந்து ஏற்றுக்க மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண்ணை வந்து அவாய்ட் பண்ணுறாரு. இப்போ இது தொடர்பாக வந்து அனுஷா வந்து கடம்பூர் காவல் நிலையத்தில் போயிட்டு புகாரும் குடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நான் என்னுடைய கணவர் இறந்த பிறகு எனக்கு ஆசை வார்த்தை காட்டி என்னை ஏற்றுக்கிறதாகவும் என்னுடைய குழந்தையையும் ஏற்றுக்கிறதாகவும் சொல்லி என்னோட வந்து தனிமையில் இருந்துட்டு இப்போ நான் வந்து கர்ப்பிணியான பிறகு அவங்களுடைய அம்மா அப்பா வந்து என்னை ஏற்றுக்கல அப்படிங்கிறதுக்காக என்னை திருமணம் செய்யாமல் அவாய்ட் பண்ணுறாரு. இப்போ நான் வந்து 9 மாத கர்ப்பிணியாக இருக்கிறேன். என்னை வந்து டெலிவரி பார்க்குறதுக்கு கூட யாருமே இல்லை, எனக்கு துணையாகவும் யாரும் இல்லை, நான் டெலிவரி பார்க்கும்போது என்னுடைய குழந்தையை பார்த்துக்கிறதுக்கும் யாரும் இல்லை, அதனால் வந்து என்னுடைய கணவன் மீது வந்து நடவடிக்கை எடுத்து என்னை அவரோட சேர்த்து வைங்க, என்னுடைய குழந்தையை அவர் தான் பார்க்கணும், நான் அவரோட வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது கடம்பூர் காவல் நிலையத்தில் புகாரும் அளிச்சிருக்காங்க. இது தொடர்பாக வந்து அனுஷா வந்து பேட்டியும் வந்து கொடுத்துருக்காங்க. தற்போது போலீஸார் எந்த விதமான நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.